தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோயினா வலம் வரும் சமந்தா மயோசிட்டிஸ் என்னும் அரியவகை நோயால் பாதிக்கப்பட்டு எழுந்து கூட நடக்க முடியாத நிலையில இருந்தாங்க. இந்த நோய்க்காக சிகிச்சை எடுக்க ஆரம்பித்த சமந்தா அந்த சமயம் சினிமாவை விட்டு விலகவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த நோயிலிருந்து மீண்டு வந்த இவங்க மறுபடியும் படங்கள்ல நடிக்க கமிட் ஆனாங்க. உடற்பயிற்சி செய்யறதுலையும் ஆர்வம் காட்ட தொடங்கின சமந்தா அது தொடர்பான போட்டோவையும் இணையத்தில் வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு நடிகரான விஜய் தேவரகொண்டாவோடு சேர்ந்து குஷி படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பும் கிடைச்சது. இந்த படத்துக்கு அப்புறம் இவங்க எந்த படத்திலையும் நடிக்க கமிட் ஆகல. ஸோ இதுக்கப்புறம் சோசியல் மீடியா பக்கம் போன சமந்தா அதுல தன்னோட கிளாமர் போட்டோ வெளியிட்டு ரசிகர்களை தன்வசப்படுத்தினாங்க. ரீசெண்டா தன்னோட ஒயிட் கலர் வெட்டிங் கவுனை மறு உருவாக்கம் செஞ்சு பயன்படுத்தி இருந்தாங்க. இந்த போட்டோ கூட இணையத்துல வெளியாகி ட்ரெண்ட் ஆகுச்சு. இந்த நிலையில இப்போ சமந்தாவோட இன்ஸ்டா ஸ்டோரியில ரெண்டு போட்டோ வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒன்னு நிர்வாண கோலத்துல கைகளால உடம்ப மறைச்சபடி இருக்கக்கூடிய போட்டோ. இந்த போட்டோ வெளியான கொஞ்ச நேரத்திலேயே டெலீட்டும் ஆகிருக்கு. இந்த போட்டோவை பார்த்து அதிர்ச்சியான ரசிகர்கள் என்ன சமந்தா இதெல்லாம்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரம் இந்த நிர்வாண போட்டோ போலியா சித்தரிக்கப்பட்டதுன்னு கருத்துக்களும் பரவி வருது. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.